ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்தேன். என்னை துரத்துவோர் அனைவரிடமிருந்தும் என்னை காப்பாற்றி தப்புவியும். இல்லையெனில் என் எதிரிகள் சிங்கம் போல என்னை பீறி கிழித்து போடுவார்கள். விடுவிப்போர் எவரும் இரார். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். ஆண்டவரே, என் நேர்மைக்கும் வாய்மைக்கும் ஏற்ப எனக்கு தீர்ப்பளியும். பொல்லாரின் தீமையை முடிவுக்கு கொண்டு வாரும். நல்லாரை நிலை நிறுத்தும். நீர் எண்ணங்களையும் விருப்பங்களையும் கண்டறிபவர். நீதி அருளும் கடவுள். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன்.
கடவுளே என் கேடயம், நேரிய உளத்தோரை அவர் விடுவிப்பார். கடவுள் நடுநிலை தவறாத நீதிபதி, நாள்தோறும் அநீதியை பொறுத்து கொள்ளாத இறைவன், அநீதியை பொறுத்து கொள்ளாத இறைவன். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியை கண்டு அதன் வழியாக இறை ஆசிரை பெற துடித்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நல் உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்துகிறேன். உங்களுக்காக தொடர்ந்து நான் ஜெபிக்கின்றேன். இன்றைய தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் நான் உங்களோடு சேர்ந்து திருப்பாடல் 7 தியானிக்க உள்ளேன். நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான் நமது கலாச்சாரம். நமது கலாச்சாரத்திலே பிறப்புக்கு தாலாட்டு, இறப்புக்கு நாம் ஒப்பாரியை பயன்படுத்துகிறோம். அதே போல நமது வாழ்க்கையிலே வேதனை வரும்பொழுதும் துக்கம் வரும்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதும் பாடல்களை இசைக்கின்றோம், பாடுகின்றோம். இதே போன்றுதான் யூத கலாச்சாரத்திலே அவர்களும் பயன்படுத்தினார்கள். அதே வரிசையில் இன்றைய திருப்பாடலானது திருப்பாடல் 7 ஒரு புலம்பல் ஆகமமாக இருக்கின்றது, புலம்பலின் கீதமாக இருக்கின்றது. சவுல் தனது சொந்த மகன் அப்சலோம் மற்றும் எதிரிகள் துரத்த தாவீது ஓடிக்கொண்டே இருக்கின்றார். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவரை நோக்கி தனது நீதியை வைக்கின்றார், நீதிக்காக மன்றாடுகின்றார், தனது சூழ்நிலையை நினைத்து புலம்புகின்றார். அப்பேற்பட்ட ஒரு புலம்பலின் திருப்பாடலை நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த திருப்பாடலை 5 பகுதிகளாக நாம் பிரிக்கப் போகின்றோம். 2 மற்றும் 3வது இறைவசனங்கள் ஒரு வேண்டுதலாக இருக்கிறது. தன்னை விடுவிக்குமாறு யாவே இறைவனை நோக்கி தாவீது பாடியதாக அமைந்திருக்கின்றது. இரண்டாவது பகுதி 4 தொடங்கி 6 முடிய உள்ள இறைவசனங்கள் அது வாக்குறுதியை தருகிறது. எதை குறித்து வாக்குறுதி செய்கிறார்?
தாவீது தனது மாசின்மையை குறித்து வாக்குறுதி செய்கின்றார். என் கடவுளாகிய ஆண்டவரே, நான் இவற்றை செய்திருந்தால், அதாவது பாவச் செயல்களை செய்திருந்தால், என் கை தவறிழைத்திருந்தால் என்று தனது மாசின்மையை எடுத்து கூறுவதாக இந்த பகுதி அமைந்திருக்கின்றது. மூன்றாவதாக 7-10 வரை உள்ள இறை வசனங்கள். இது ஒரு ஜெபத்தை குறிக்கிறது. நீதியை நிலைநாட்ட இறைவன் தன்னை காக்க வேண்டும் என்று சொல்லி தாவீது இறைவனிடத்திலே ஜெபிக்கின்றார். அப்பேற்பட்ட ஒரு பகுதியிலே எல்லா இனத்தாரும் ஒன்று கூடி உம்மை சூழச் செய்யும், அவர்கள் மீது உயரத்தினின்று ஆட்சி செலுத்தும் என்று ஆண்டவருடைய நீதியை நிலைநாட்டுமாறு ஜெபிக்கின்றார். நான்காவது பகுதி 11 தொடங்கி 14 வரை உள்ள இறைவசனங்கள். இதிலே தனது அறிக்கையை செய்கின்றார். கடவுளின் பாதுகாப்பில் அடைக்கலத்தில் நம்பிக்கை கொண்டோரை இறைவன் எப்படியெல்லாம் பாதுகாப்பார் என்று இந்த இறை வசனங்கள் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. மேலும் பொல்லார் எப்படி தனது நிலையிலிருந்து மாறாவிட்டால் அவர்களுக்கு நேருவதை பற்றியும் சொல்லுகின்றது. அதிலும் குறிப்பாக ஐந்தாவது பகுதி நீதியை நிலைநாட்டும் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற பகுதியாக இருக்கின்றது. இந்த நன்றி செலுத்துகின்ற பகுதியிலே இரண்டு விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். பொல்லாருக்கும் நல்லோருக்கும் கிடைக்கும் நீதியை பற்றி பேசுகின்றார். இங்கே பொல்லாரை அவர் சபிக்கவில்லை. இறைவனிடத்திலே சொல்லி அவர்களை நீர் அழித்துவிட வேண்டும் என்று அவர் மன்றாடவில்லை. மாறாக நீதியை நிலைநாட்டுமாறு கேட்கின்றார். திருப்பாடல் 9:16 இறைவசனம் இப்படி சொல்லுகிறது: பொல்லார் செய்த செயலில் அவர்களே சிக்கிக்கொண்டனர் என்று. திருப்பாடல் 35:8 இறைவசனம் இப்படி சொல்லுகிறது: அவர்கள் வைத்த கண்ணியில் அவர்களே சிக்கிக்கொள்ளட்டும், அவர்கள் தோண்டிய குழியில் அவர்களே விழட்டும் என்று. நீதிமொழிகள் புத்தகத்திலும் அவ்வாறே கூறப்படுகிறது. 26வது அதிகாரம் 27வது இறைவசனம், தான் புரட்டின கல் தன் மேலேயே விழும் என்று. 28வது அதிகாரம் 10வது இறைவசனம் இப்படி சொல்லுகிறது: நேர்மையானவர்களை தீய வழியில் செல்ல தூண்டுபவர் தாம் வெட்டிய குழியில் தாமே விழுவர் என்று. இங்கே நீதி அற்றோரின் பொல்லாரின் செயல்கள் அவர்களை தாக்குகிறது. மாறாக இறைவன் அவர்களை தாக்கவில்லை. அவர்களுக்கு நீதி என்பது அவர்கள் செயலிலேயே இருப்பது என்பதை இந்த இறைவசனங்கள் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. ஆக ஆண்டவர் அவர்களை தண்டிக்க அவசியமே இல்லை. மாறாக தங்கள் தீய எண்ணங்களே அவர்களுக்கு எதிரியாக படுகுழியாக உள்ளது என்பதை இவ்வசனங்கள் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. ஆனால் நல் எண்ணங்களை கொண்டிருக்கக்கூடிய நல்லோரை இறைவன் காத்து வழி நடத்துவார்.
நாமும் நல்லோர்களாக வாழ இந்த தவக்காலத்திலே முயற்சி செய்வோம். இறைவனிடத்திலே வேண்டுவோமா? எங்களையெல்லாம் நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பல நேரங்களிலே நாங்கள் எங்களுடைய சிந்தனையினால், சொல்லினால், செயலினால் மற்றவர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பிறரை படுகுழியில் தள்ள குழி வெட்டியிருக்கலாம். அந்த தருணங்களை நினைத்து நாங்கள் மன வருத்தப்படுகிறோம். இறைவா, அந்த பாவ படுகுழியிலே நாங்கள் விழுந்து விடாவண்ணம் நீர் எங்களை காப்பாற்றும், எங்களுடைய மனதை மாற்றும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.